அனைவருக்கும் வணக்கம். நான் விவேகானந்தன் பொன்மொழிகள் நான் சொல்லப் போகிறேன். உங்களை நம்புங்கள், உலகம் உங்கள் காலடியில். இதயத்துக்கும் மூளைக்கும் மோதல். உங்கள் இதயத்தை நீங்கள் நம்புங்கள். கீழ்ப்படிய நோக்கினால் அதுக்கான பதவி தானாகவே வந்து சேரும். உ- உங்கள் உங்களை பலவீனமாக நினைப்பது மிகப்பெரிய பாவம். உங்களை நம் உங்களை நம்புங்கள். உங்களை நம்பும் வரை கடவுளை நம்பவே முடியாது. நீ உங்களால் முடியும் என்று நினைத்தால் முடியாதது எதுவுமே இல்லை. பலமே வாழ்வு. பிறர்கிட்டேருந்து நல்லதை கற்றுக்கொள்வதை மறுப்பவன் அவன் இருந்தவனுக்கு சமம். பலமே வாழ்வு, பலகீனமே மரணம். உயிர் போகும் நிலை வந்தாலும் உ- உன்னோட தை உங்கள் தைரியத்தை நீங்கள் விடாதே. நீ சாதிக்க பிறந்தவன். போய் போய் சொ போய் பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கோ. பொய் வாழ விடாது. Thank you.